கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. வெளிச்சத்தின் மூன்று நிமிடத்திற்கு உங்களை வரவேற்கிறேன். ஒரே வசனத்தை கூட காண்பித்துக் கொடுக்க விரும்புகிறேன். அது ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராக இருக்கிறார். சரி, நாம் ஒரு ஒரு முறையும் தவறு செய்யும் பொழுது வேதம் சொல்லுது, அப்பா நீ பாவத்தை அறிக்கையிட்டு ஆண்டவரிடத்துல சேரும் பொழுது அவர் தம்முடைய ரத்தத்தினால உன்னை கழுவி சுத்திகரிப்பார். நல்ல ஒரு வாக்குத்தத்தம். ஆனா பிசாசு இதுலயும் பொய்யான ஒரு மனம் திரும்புதலை உள்ள அழகா கொண்டு வந்துட்டான். இதனுடைய அடையாளம் என்ன? சிம்பிள். ஒருத்தவங்க பாவத்தை ஆண்டவர்கிட்ட போய் அறிக்கையிடும் பொழுது, ஆண்டவரே என் பாவத்தை மன்னியும் என்னை பரிசுத்தப்படுத்துன்னு மட்டும் சொல்றாங்க அப்படின்னா அவங்க பொய்யா கர்த்தரிடத்துல சேர்றாங்கன்னு அர்த்தம். அதுவே அந்த அறிக்கைக்கு பின்னாடி ஒரு நிதானிப்பும் ஒரு ஆராய்ச்சியும் இருக்கும்னா, ஃபார் எக்ஸாம்பிள், ஆண்டவரே எதனால நான் அந்த காரியத்தில் விழுந்தேன், இதை மறுபடி நான் செய்யாமல் இருக்கிறதுக்கு நான் என்ன செய்யணும், உங்களை நான் துக்கப்படுத்தி இருக்கிறேன்னா, இப்படி ஒரு நிதானிப்பும் ஒரு ஆராய்ச்சியும் அறிக்கைக்கு பின்னாடி இருக்குது அப்படின்னா அது உண்மையான மனம் திரும்புதலுக்கான ஒரு அடையாளம். இதைத்தான் தாவீது ரொம்ப அழகா சொல்றார். ஆண்டவரே என் இருதயத்தை ஆராய்ஞ்சு பாருங்க, என் யோசனைகள் உங்களுக்கு முன்னாடி இருக்கு, பார்த்து ஆண்டவரே உங்களை துக்கப்படுத்துகிற வேதனைப்படுத்துகிற வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து என்னை நித்திய வழியில நடத்துங்க அப்படின்னு அழகான ஒரு ஜெபம் ஜெபிக்கிறார். அதனுடைய அர்த்தம் என்ன? ஒருவேளை ஆண்டவரே நான் செஞ்ச தப்புன்னு கூட எனக்கு தெரியாம இருக்கலாம், அதை ஆண்டவர் எனக்கு வெளிப்படுத்தி என்னை கன்வின்ஸ் பண்ணி நான் அதுக்கப்புறம் நான் அதை அறிக்கையிட்டு என்னை பரிசுத்தப்படுத்திருங்க ஆண்டவரேன்னு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக குழந்தை மாதிரி உதவியை கேட்கிறார். ஏன்னா நம்மளை பரிசுத்தமாக்குகிறதுக்கு ஊந்தி தள்ளுகிறது யாருன்னா பரிசுத்தாவியானவர் தான். அப்போ ஒரு ஆராய்ச்சி ஒன்று அவசியமா இருக்கு. அப்படின்னா என்ன? கான்சிக்ரேஷனுக்கு முன்னாடி ஒரு ப்ரிப்பரேஷன் ஒன்று அவசியம். பரிசுத்தமாகிறதுக்கு முன்னாடி ஒரு ஆயத்தம் ஒன்று ரொம்ப ரொம்ப தேவை. அதனால தான் பழைய ஏற்பாட்டில் ஆண்டவர் ஜனங்களை பார்த்து சொல்லும் போது ஆசரிப்பு கூடாரத்தை பரிசுத்தப்படுத்துங்க, உள்ள இருக்கிற சின்ன சின்ன பொருட்களை பரிசுத்தப்படுத்துங்க, ஆசாரியனை பார்த்து நீ உன்னை பரிசுத்தப்படுத்தி, இது எல்லாத்தையும் சொல்லி முடிச்சுட்டு என்னன்னு சொல்றாருன்னா, உங்களை பரிசுத்தமாக்குகிற கர்த்தர் நானே, அப்புறம் எதுக்கு நீங்க எங்களை சொன்னீங்க? அதனுடைய அர்த்தம் என்னன்னா, நம்மளால முடிஞ்சது என்ன தெரியுமா? நம்மளை பரிசுத்தமாக்கிக்க முடியாது, ஆனா பரிசுத்தமாக்குகிறவருக்கு நம்மளை ப்ரிப்பேர் பண்ணிக்க முடியும். அப்போ ஒரு ஆயத்தம் அவசியம். நினைவு, உணர்வு, என் சரீரம் எல்லாவற்றையும், இருதயம் எல்லாவற்றையும் கர்த்தர் பக்கம் திருப்பி ஒரு ஆயத்தத்துக்குள்ளாக வரும் பொழுதுதான் கர்த்தர் நம்மளை பரிசுத்தப்படுத்துகிறார். அவருடைய ரத்தம் நம்மளை கழுவி நம்மளை சுத்திகரிக்கிறது. என்னுடைய அன்றாட வாழ்க்கையில் இருக்கிற ஒரு சின்ன ப்ராக்டிஸை நான் சொல்கிறேன். மேபி அது யாருக்காவது உதவியாக இருக்கும். நான் ஒரு நாள் முழுவதும் ரீவைண்ட் பண்ணுவேன். ரீவைண்ட் பண்ணி சின்ன சின்ன காரியங்கள், அந்த நாளில் நடந்த எல்லா சின்ன சின்ன காரியங்களையும் நினைவுபடுத்தி ஆவியானவர்கிட்ட கேட்டு அந்த காரியத்தில் எதுவும் தவறு அப்படிங்கிற காரியத்தை ஆவியானவர் கன்வின்ஸ் பண்ணாரா, நெக்ஸ்ட் மினிட் அதை வாயை திறந்து ரொம்ப டீட்டெயிலாக வாயை திறந்து அறிக்கையிட்டு ஆண்டவரே அதை கழுவிருங்க அப்படின்னு சொல்லுவேன். ஏன் தெரியுமா? எனக்கு ரெண்டு காரியம் ரொம்ப அவசியம். ஒன்று, நான் பரிசுத்தமாகணும். ரெண்டாவது, மறுபடியும் இந்த தவறை நான் செய்யாதபடிக்கு ஆவியானவருடைய பலன் எனக்கு வேணும். இதை ரெண்டையும் கொடுக்கறது தெரியுமா? ஏசப்பாவுடைய ரத்தம்.
அதனால தான் இந்த ப்ரிப்பரேஷனுக்குள்ளே போகிறேன். ஸோ நான் உங்களுக்கு சொல்கிறேன், கர்த்தர் உங்களை பரிசுத்தமாக்கணுமா, மறுபடியும் அந்த தவறை செய்யாமல் இருக்கணும்னா ஒன்றே ஒன்று தான், பரிசுத்தமாகிறதுக்கு முன்னாடி உங்கள் இருதயத்தை நிதானித்து ஆராய்ந்து பார்த்து தேவனிடத்துல சேருங்க. கர்த்தருடைய பலனை உங்களால் நிச்சயம் உணர முடியும். இந்த செய்தியை கேட்டதற்கு நன்றி. உங்களுடைய மூணு நிமிஷத்திற்கு நன்றி. இது ஆசீர்வாதமாக இருந்துச்சுன்னா உங்கள் நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. I'll see you in another video. Until the love, the grace and the protection of God be with us. Amen. God bless you.